ஹாய், சில நாட்களாக judge பற்றி பேசிகிட்டு இருக்கோம், ஹைகோர்ட் judge பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஒரு கூடாத விஷயத்துக்காக ஒரு ஜட்ஜை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மீடியாவில் ஃபுல் ஆஃப் டிஸ்கஷன்ஸ். இந்த சமயத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த judge பொசிஷனுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்த மேன்மக்களாக வாழ்ந்த சில ஜட்ஜுகள் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்கள் இதை ஷேர் பண்ணிக்கலாம்னு I thought. So few வாழ்வில் நடந்த விஷயங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்தியாவினுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர் சுப்ரீம் court இல், இவர் வந்து மெஹர்சந்த் மகாஜன் அப்படிங்கிறவர். அவர் ஒருத்தரும் டார்ஜிலிங்க்கு வெக்கேஷனுக்காக போகிறார். இந்த வெக்கேஷனுக்காக போயிருக்கிற சமயத்தில் டிராஃபிக் வயலேஷன் பண்ணிட்டார். ஸோ அதுக்கப்புறம் சரி நான் மறுநாள் வந்து ஃபைன் கட்டிக்கிறேன்ட்டு போகிறாரு. மறுநாள் வந்து court இல் போகிறாரு. court இல் போய் நிற்கிறாரு. ஸோ அங்கே அந்த மேஜிஸ்ட்ரேட் court இல் அவர் கேட்குறாங்க, ஸோ வாட்ஸ் your name Mahajan, நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க? நான் வந்து சுப்ரீம் court இல் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கேன். இவர் சொன்னதான் உடனே அடிச்சு பிடிச்சி பதறி போய் இறந்துக்கிறாங்க. My lord, my lord, no no, just do duty அப்படிங்கிறாரு. ஸோ இது மாதிரி கூல் அவர் சொன்னதுக்கப்புறம் அந்த மேஜிஸ்ட்ரேட் சொல்கிறாரு, ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்கள வந்து அக்விட் பண்ணுறதுக்கு உண்டான அதிகாரம் எனக்கு இருக்குது, அதனால் நான் அவங்கள விட்டுடுறேன், நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இப்படி ஒரு சீஃப் justice இருந்திருக்கார். அனதர் இன்ஸ்டன்ஸ், சென்னை ஹைகோர்ட்டில் சத்யதேவ் அப்படின்னு ஒரு நீதிபதி இருந்திருக்கார். இந்த நீதிபதி வந்து அவருடைய பையனுடைய கல்யாணத்தை வந்து அவங்க வீட்டிலே தான் நடத்தினார். ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜை நடத்தினார். அதுக்கு வந்திருந்த மற்ற நீதிபதிகள்லாம் வந்து அரை நாள் லீவ் போட்டு வந்தாங்க. இவர் வந்து கல்யாணம் முடிச்ச கையோட ஆஃபீஸ்க்கு வேலைக்கு கிளம்பிட்டார். இவருக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸாக ஆகிற வாய்ப்பு கிடைக்கல. ஒரு ரூலிங் இருக்குது அப்போது ஒரு ரூல் இருக்குது போல் இருக்குது. அந்த ரூல் பற்றி எனக்கு இப்போ தெரியாது, இப்போ இருக்காங்கிறதெல்லாம் தெரியாது. பட் அப்போது ஒரு ரூல் இருந்திருக்கு போல் இருக்குது. அதாவது அந்த சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கிறவர் வந்து 6 வாரத்துக்கு மேலே விடுப்பில் போனால் அதுக்கப்புறம் ஒரு இன்சார்ஜ் ஆக்டிங் சீஃப் justice ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருந்திருக்கு. அந்த சமயத்தில் இந்த சத்யதேவ் அப்படிங்கிறவர் அந்த அளவுக்காவது சீஃப் ஜஸ்டிஸாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்போ சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர் ஆனந்த் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து 6 வாரம் லீவ் போட்டுட்டு போனார்.
இவர் மேலே வச்சிருந்த மதிப்பு மரியாதை, பொதுவாகவே ஜட்ஜுகள் எல்லாரும் இவர் மேலே வச்சிருந்த மதிப்பு மரியாதை அதை காமிக்கிற விதமாக he was such a valued person. அவருக்கு இந்த பொசிஷன் கிடைக்கணுன்றதுக்காக ஒரு சீஃப் justice 6 வாரம் லீவ் போட்டுட்டு போயிருக்காராம். இன்ட்ரெஸ்டிங். குரு பிரசன்ன சிங் அப்படின்னு மத்திய பிரதேஷில் ஹைகோர்ட்டில் இருந்தவர். அவர் வந்து ஒரு பர்டிகுலர் டேட்டில் ரிசைன் பண்ணிட்டு போகிறார். அவர் வந்து ஹைகோர்ட்டில் சீஃபாக இருந்தவர். அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தாருன்னா சுப்ரீம் court டுக்கு போயிருக்கலாம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தது. பட் இது அவருக்கு கூட அடிஷ்னல் டைம் இருந்தது. அவர் ஏன் ரிசைன் பண்ணிட்டு போகிறாருன்னா, அவருடைய ஆக்சுவல் டேட் ஆஃப் பர்த்துக்கும் ரெக்கார்ட் பிரகாரம் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்துக்கும் வித்தியாசம் இருந்ததுதான். அதனால் ஆக்சுவல் டேட் ஆஃப் பர்த் பிரகாரம் எனக்கு வயசாகிடுச்சு, அதனால நான் இந்த தேதியில் ரிட்டையர் ஆகணும் அப்படின்ட்டு அந்த தேதிக்கு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாராம். சென்னை ஹைகோர்ட்டில் KP Subramaniam அப்படின்னு இந்த நீதிபதியினுடைய தந்தையாரும் ஒரு நீதிபதி, அவர் பேர் KS Palaniswami. இவங்க வந்து சென்னையில் சென்ட்ரல் பக்கம் போகும்போது சிக்னல் ஜம்பிங், அதுக்காக அவங்க வந்து ஃபைன் கட்டுறதுக்கு போனப்போ மேஜிஸ்ட்ரேட் மயிலாடுன்னு குதிச்சு அவர் கொஞ்சம் பதற்றப்பட்ட போது இவர் இல்லை இல்லை நான் வந்து சிக்னல் ஜம்ப் பண்ணதுக்கு அது தப்பு தான், அது நிஜம்தான், அதுக்காக நான் ஃபைன் கட்ட போகிறேன்ட்டு 10 ரூபா ஃபைன் கட்டிட்டு வந்தார். Another class. Subramaniya Iyer அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கார். இவர் வந்து court டுக்கு வந்திருக்கார். court டுக்கு வந்துட்டு அந்த அந்த பேப்பர்ஸை பார்க்கும்போது அவருக்கு சரியாக படிக்க முடியல. அவர் கண்ணாடி போட்டிருந்தபோது சரியாக படிக்க முடியல. அதனால் கண்ணாடி ஏதோ மாற்றி போட்டு பார்க்குறாரு, இன்னொருத்தர் மாற்றி போட்டு பார்க்குறாரு, வேறு எப்படி பார்த்தாலும் அவருக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, முடியல. ஸோ பக்கத்தில் இருக்கிற ஒரு இன்னொரு அதிகாரியை வந்து அந்த பேப்பர்ஸை படிக்க சொல்லி அதை கேட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ண மாதிரி அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நேராக அவரோட சேம்பர்ஸ்க்கு போயிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். எனக்கு பார்த்து படிக்கிறதுக்கு முடியல, இனிமேல் வந்து நான் வேலையில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். எப்படிப்பட்ட ஜட்ஜ்கள்லாம் நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி படிப்பையெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ ஜட்ஜுகள்லாம் வேறு விதமாக பேரெல்லாம் பேச்செல்லாம் அடிபடுகிறது. இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்துச்சு.